அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் சங்கரன் கோவில் அருள்மிகு சங்கர நாராயண சுவாமி திருக்கோயிலில் நடைபெற இருக்கிற ஆடி தவசு திருவிழா பற்றின தகவல்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். 11/7/2024 வியாழக்கிழமை ஆணி மாதம் 27ஆம் தேதியன்று பஞ்சமி திதியும் பூரம் நட்சத்திரமும் கூடிய சுபயோக சுபவேளையில் காலை 4:30 மணிக்கு மேல் 5:30 மணிக்குள் மிதுன லக்னத்தில் கொடியேற்றம் நடைபெற உள்ளது. 19/7/2024 ஆடி மாதம் 3ஆம் தேதி வெள்ளிக்கிழமையன்று காலை 5:35 மணிக்கு மேல் 6:10 மணிக்குள் அருள்மிகு கோமதி அம்பாள் ரதத்திற்கு எழுந்தருளுகிறார். காலை 9 மணியளவில் தேரோட்டம் நடைபெற உள்ளது. 21/7/2024 ஞாயிற்றுக்கிழமையன்று மாலை 6:05 மணிக்கு சிவபெருமான் ஸ்ரீ கோமதி அம்பாளுக்கு ஸ்ரீ சங்கர நாராயணராகவும், இரவு 11:45 மணிக்கு ஸ்ரீ சங்கரலிங்க மூர்த்தியாகவும் தவசு காட்சி தரும் வைபவம் மிகவும் சிறப்புடன் நடைபெற உள்ளது. 11/7/2024 வியாழக்கிழமையன்று கொடியேற்றம் நடைபெறுகிறது. 19/7/2024 வெள்ளிக்கிழமையன்று தேரோட்டம் நடைபெறுகிறது. 21/7/2024 ஞாயிற்றுக்கிழமையன்று இரவு தவசு காட்சி தரும் நிகழ்வு நடைபெற உள்ளது. இந்த நிகழ்விற்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகத்தினர் சிறப்பான முறையில் செய்து வருகின்றனர். இதில் நாமும் கலந்து கொண்டு அருள்மிகு கோமதி அம்பாளின் அருளை பெறுவோம். இப்பதிவினை இதுவரைக்கும் முழுமையாக கேட்ட உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி.